Hello friends, welcome to Ramyas Tamil Tips. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் பற்றி பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது நாள் கிவ் அவே கொஸ்டினும் பார்க்க போகிறோம். டிப் நம்பர் ஒன், எல்லார் வீட்டு கிச்சன்லையும் கத்தி, கத்திரிக்கோல், அருவாமனை, கொடுவா இந்த மாதிரி நிறைய ஐட்டம் வந்து யூஸ் பண்ணுவோம். இது எல்லாமே வாங்கின புதுசில் நல்லா ஷார்ப்பாக வெட்டுங்க. நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ப்னஸ் எல்லாமே நமக்கு குறைஞ்சு போயிடும். ஸோ இதை நம்ம தூக்கி போட்டுட்டு திரும்பவும் புதுசான பொருட்கள் தான் வாங்குவோம். அந்த மாதிரி பண்ணாமல் ஷார்ப் இல்லாத பொருட்களை எப்படி ஈஸியாக ஷார்ப் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் பீங்கான் கப்பு அப்படின்னா செராமிக் கப் இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. அதோட அடிப்பக்கம் திருப்பி போட்டு இந்த மாதிரி கத்தி, கத்திரிக்கோல் எல்லாத்தையுமே நல்லா ஷார்ப் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பீங்கான் கப்பு வந்து கட்டாகி நமக்கு தூள் தூளாக ஒயிட் ஒயிட்டாக கீழே கொட்டுங்க. அப்போதான் நம்மளோட கத்தி கத்திரிக்கோல்லாம் ஷார்ப் ஆகுதுன்னு அர்த்தங்க. இப்போ ரெண்டையுமே நான் நல்லா ஷார்ப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்ககிட்ட செராமிக் கப் இல்லை அப்படின்னா கண்ணாடி பாட்டில் இருந்தால் கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். இந்த கத்திரிக்கோல் சாதாரண பேப்பரை கூட கட் பண்ணலங்க. ஆனால் எனக்கு கிளிட்டர் ஷீட் பார்த்தீங்கன்னா நல்லா மொத்தமாக இருக்கும். அதை நாலாம் மடக்கி எட்டாம் மடக்கி நான் கட் பண்ணுறேன். எந்த அளவுக்கு சூப்பராக கட் பண்ணுது நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பழைய கத்திரிக்கோல். அதே மாதிரி கத்தியுமே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே கட் பண்ணுச்சு. கண்டிப்பாக இனிமேல் நூறு இரநூறு செலவு பண்ணாமல் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பணத்தையும் மிச்சப்படுத்தலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லி பார்த்தலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸில் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, லாங் ஃப்ராகை எப்படி ஈஸியாக மடித்து வைக்கிறது, கீழே விழுந்தாலும் கலையாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தாங்க இந்த டிப்பு. இப்போ லாங் ஃப்ராக் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதுக்கு பின்னாடி நாட் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஃப்ராகை நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரியே மடித்து எடுத்துக்கோங்க. அடியிலலாம் பார்த்தீங்கன்னா லாங் ஃப்ராக் ரொம்ப பஃப்னு இருக்கும் இல்லையா, அதை தான் நம்ம நல்லா சுருட்டி எடுக்கணுங்க. இப்போ கழுத்து பகுதியை ஒரு மடக்கு மடக்கிட்டு நம்ம அடியிலேருந்து சுருட்டிட்டு வந்ததை அப்படியே கழுத்து பகுதியோட உள்பக்கம் வந்து விட்டுறலாம். இப்போ எடுத்துட்டு வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வராதுங்க. ஏன்னா கழுத்து பகுதியில் வளைவாக வந்து கைப்பகுதி ஜாயின் ஆகும், அந்த இடத்துல போய் சிக்கிக்குங்க. அதே மாதிரி ஃப்ராக் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கசங்களும் இருக்காது. நார்மலாக நம்ம ஃப்ராகெல்லாம் மடித்து வச்சிருப்போம். ஏதாவது கை தவறி கீழே விழுந்துருச்சுன்னா அந்த மடிப்பு ஃபுல்லாகவே கலைஞ்சு போயிடும். திரும்பவும் நம்ம மடித்து வைக்கிற மாதிரி ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நார்மல் மெத்தடில் நம்ம மடித்து வைக்கும் போது கொஞ்சம் இடத்துல ஒரு ஃப்ராக் ரெண்டு ஃப்ராக் தாங்க வைக்க முடியும். ஆனால் இந்த மெத்தடில் நம்ம மடித்து வைக்கும் போது கொஞ்சம் இடத்துலையே பத்து ஃப்ராக் கூட நம்ம வச்சுக்கலாங்க. இப்போ உங்களுக்கு வீடியோவில் நான் மேலேருந்து கீழே போட்டு காமிக்கிறேன். மடிப்பு கொஞ்சம் கூட கலையவே இல்லை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதோட கழுத்து பகுதியிலேருந்து கைப்பகுதி ஜாயின் ஆகுது இல்லையா, அந்த இடத்துல போய் ஃப்ராக் வந்து மாட்டிக்கும். இப்போ நீங்களாக கைகளை வச்சு கலட்டுற வரைக்கும் அந்த மடிப்பு கலையவே கலையாது. ஆல்ரெடி நம்ம சேனலில் சாரீ, நைட்டி, பேண்ட் ஷர்ட் எப்படி மடிச்சு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம். நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இன்னொரு சிஸ்டர் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டு பாவாடை சட்டை எப்படி மடிச்சு வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பட்டு பாவாடை சட்டை மடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. மடிப்பும் நமக்கு கலைஞ்சு போகாது. இது என்னோட பெரிய பொண்ணோட பட்டு பாவாடை சட்டைங்க. பொங்கலுக்காக எடுத்திருந்தோம். பொங்கல் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா லேடிஸ் வந்து புடவை எடுத்து அதுக்கு ப்ளவுஸ் தைச்சு அதுக்கு இன்ஸ்கர்ட் எல்லாமே முடிச்சிடலாம். குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸு பெரியவங்களதை விட ரொம்ப ரேட் அதிகமாக விற்கிறாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்காக நம்ம எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவோம் அப்படிங்கிறது துணிக்கடைக்காரங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க.
யாரெல்லாம் இதை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே பட்டுப்பாவாடை சட்டையில் பாவாடையை மடிச்சுட்டு உள்ளே வந்து சட்டையை மடித்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் நமக்கு கொடுப்பாங்க. கடைகளுக்கு போய் நம்ம துணி எடுத்தோம்னாவே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்துச்சுனாவே இந்த மாதிரி பாக்ஸ் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் நமக்கு கலைஞ்சு போகவே போகாதுங்க. இப்போ இந்த ஒரு பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா என்னோட பெரிய பொண்ணோட பட்டுப்பாவாடை சட்டை, அதே மாதிரி என்னோட சின்ன பொண்ணோட பட்டுப்பாவாடை சட்டை ரெண்டையுமே நான் வந்து மடித்து வைக்கிறேங்க. நமக்கு வந்து கலைஞ்சு போகாது. ஏன்னா நம்ம மற்ற துணிகளோட சேர்த்து வைக்கும் போது தான் கை தவறி கீழே விழும். இந்த மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியானது பட்டு ஐட்டம்லாம் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இடத்தையும் அடைக்காது, அதே சமயம் நீட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட் டைம் எடுத்து போடுறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எலி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது, அதை ஒழிச்சு கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தாங்க இந்த டிப்பு. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு அதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை இருந்தால் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறதுக்காக சீனி மட்டும் சேர்க்காதீங்க. வெல்லம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். கருப்பட்டி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதோட வாசனை அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சீனி சேர்க்காதீங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு, மைதா மாவு, அரிசி மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட சேர்க்கக்கூடிய பொருள் தாங்க ரொம்ப முக்கியமான பொருள். எல்லார் வீட்லேயும் யூஸ் பண்ணக்கூடிய தீக்குச்சி தாங்க. இந்த தீக்குச்சியில் இருக்கக்கூடிய அந்த தலைப்பகுதி, மருந்து பகுதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மட்டும் தாங்க நமக்கு தேவை. அந்த மருந்தை கைகளை வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணிங்க அப்படின்னா ஃபுல்லாகவே கொட்டி போயிடுங்க. ஒரு பத்து தீக்குச்சியிலேருந்து மருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு எலி தானே அப்படின்னு நம்ம அசால்ட்டாக விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஷிங் மிஷின் ஒயரை கடிச்சு வச்சிரும், மிக்சி கிரைண்டர் ஒயரை கடிச்சு வச்சிரும், துணிகள்லாம் கிழிச்சு வச்சிரும், பை எல்லாத்தையும் ஓட்டை போட்டு வச்சிருங்க. நம்ம ஒரு எலின்னு விட்டுட்டோம்னா ஒரே மாசத்துல பத்து குட்டி போட்டு குடும்பமாக வாழ ஆரம்பிச்சிருவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பத்திலே சரி பண்றது அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க. எங்க அம்மா அடிக்கடி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆரம்பத்திலே கிள்ளி எரிஞ்சிடணும், அப்படி இல்லைன்னா கோடாலி போட்டு வெட்டுற அளவுக்கு பெருசா வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக எலி விஷயத்தில் அது உண்மைதாங்க. நம்ம ஆரம்பத்திலே பார்த்து சரி பண்ணல அப்படின்னா நமக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போது கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இதை வந்து சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஆரம்பத்திலே தண்ணி அதிகமாக ஊற்றிட்டோம் அப்படின்னா லிக்விடு மாதிரி ஆகிடுங்க. நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுவே நீங்கள் ஒயிட் சுகர் சேர்க்குறீங்க அப்படின்னா தண்ணியோடு அது மிக்ஸ் ஆகும்போது நமக்கு அப்படியே பாகு மாதிரி கரைஞ்சிட்டு வந்துருங்க. அது ஒரு ட்ராபேக். அதனால தான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்கன்னு சொல்கிறது. அவ்வளோதாங்க, பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ சின்ன சின்ன பாலாக உருட்டி எடுத்துக்கலாம். இதில் நம்ம தீக்குச்சி எதுக்காக சேர்த்துருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீக்குச்சி மருந்தில் சல்ஃபர் வந்து அதிகமாக இருக்குங்க. சல்ஃபர் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எரியக்கூடிய பொருள். அதை வந்து நம்ம வாயில் போட்டு முழுங்கிட்டோம் அப்படின்னா நம்ம வயிறு வந்து எரிய ஆரம்பிச்சிடும். இதே தாங்க எலிக்கும் ஆக போகுது. எலி வந்து இந்த கோதுமை மாவு நாட்டு சர்க்கரையோட வாசத்துக்கு இதை சாப்பிட வருங்க. அப்போ உள்ளே இருக்கக்கூடிய சல்ஃபர் வந்து அதோட வாய்க்குள்ளே போகும்போது அதுக்கு வயிறுலாம் கபகபன்னு எரிய ஆரம்பிச்சிடும். தண்ணியை தேடி ஓடும். கண்டிப்பாக சிங்க்கு கடியிலையோ அல்லது பாத்ரூம்லையோ அல்லது வீட்டை விட்டு வெளியிலையோ எங்கேயாவது ஓடி போய் மயங்கி கிடக்குங்க. இனிமே உங்கள் வீட்டில் எலித்தொல்லை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணவே தேவையில்லைங்க. இந்த மாதிரி ஒரு நாள் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா போதும், ஒட்டுமொத்த எலியையும் நம்ம ஒழிச்சு கட்டிடலாம்.
இப்போது இது பார்க்குறதுக்கு சாக்லேட் மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ குழந்தைங்க கையில் கிடைக்காத மாதிரி நல்லா செல்ஃபில் வச்சு விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டிப்பை நைட் டைமில் ட்ரை பண்ணுங்கள். பகலில் ஏஞ்சி இதை வந்து டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா குழந்தைங்க சாக்லேட் அப்படின்னு நினச்சி எடுத்து சாப்பிட்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கெட்டியாயிடுங்க, தூக்கி வெளியில் போட்டுருங்க. ஒவ்வொரு முறையும் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கோங்க.
இதையும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு நரமுடி பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
தெரியும், நம்ம கரும்புலா இலைகள் பழங்களை வச்சு ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரியும். இன்னும் ஒரு சில பேருக்கு தெரியாமலும் இருக்கு. நம்ம கிட்ட ஹேர் டை வாங்கி யூஸ் பண்ணவங்க எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கு, எந்த ஒரு சைடு எஃபெக்ட், எந்த ஒரு அரிப்பு, அலர்ஜி எதுவுமே எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாவே எங்களுக்கு மெசேஜ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம வாய்ஸ் மெசேஜ் வந்து அனுப்புறாங்க. கரும்புலா பழம் இலைகள் பத்தி தெரியாதவங்க கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, நிறைய விஷயங்கள் அதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப நேச்சுரலான ஒரு ஹேர் டை அப்படின்னு சொன்னாவே கரும்புலா தாங்க. உங்க ஏரியாவில் இந்த பழங்கள் இலைகள்லாம் கிடைக்குது அப்படின்னா நீங்க ரொம்பவே புண்ணியம் பண்ணவங்க. ஏன்னா எல்லா ஏரியாவிலையும் இது கிடைக்கிறது இல்லை. இதை ரெகுலரா நீங்க தலையில அரைச்சி தேய்ச்சிட்டு வாங்க, உங்களுக்கு நரைமுடி பிரச்சனை அப்படிங்கிறது ஆயுசுக்கும் வரவே வராதுங்க. இந்த இலைகள் பழங்களை கலெக்ட் பண்ணி அதை நிழல்லையே உலர்த்தி காய வச்சு அதை மிஷின்ல கொடுத்து அரைச்சி நாங்கள் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருக்கோம். ஆல் ஓவர் இந்தியாவுக்குமே நம்ம டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட ஹேர் டை மட்டும் இல்லைங்க, home made herbal hair oil, கீழாநெல்லி ஹேர் ஆயில், கரும்பூலா ஹேர் ஆயில், வேம்பலம்பட்டை hair oil, hair pack, face pack, shikakai பொடி, நலுங்கு மாவு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஹோம்மேட் ப்ராடக்ட் வந்து அவைலபிளாக இருக்குங்க. நம்மளோட கரும்பூலா ஹேர் டை இருக்கு இல்லையா, அதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். தேவையான அளவு ஹேர் டை பவுடர் எடுத்துக்கோங்க. டீ டிகாஷன் தண்ணியில் ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. வெறும் தண்ணியில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு பிடிக்கும். ஆனால் டீ டிகாஷன் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு நாள் நமக்கு ஸ்டெயின் ஒட்டி இருக்குங்க. அதனால தான் சொல்றது, டீ டிகாஷன் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஹேர் டை எந்த பதத்தில் மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்க. ஒரு ப்ரஷ்ல எடுத்து நம்ம அப்ளை பண்ணும்போது நமக்கு வலியாமல் இருக்கணும், முகத்தில் வலியாமல் இருக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இது நம்மளோட ஸ்கின்ல பட்டாலுமே எந்த ஒரு அலர்ஜி, அரிப்பு அந்த மாதிரி வராது. முக்கியமாக நம்ம ஸ்கின்ல ஒட்டவே ஒட்டாதுங்க. என் கையில கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஒட்டவே இல்லைங்க. சில பேர்லாம் ரொம்ப வயசானவங்க, அபோவ் சிக்ஸ்டி இருக்கவங்களாம் எனக்கு கால் பண்ணி இவ்வளோ நாளாக இதை தாம்மா தேடிட்டு இருந்தேன், கிடைக்கவே இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப தேங்க்ஸ்மா, ரெகுலராக எனக்கு கொடுத்துருமா, அந்த மாதிரி சொல்லும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சுங்க.
கீழாநெல்லி இருக்கு இல்லைங்களா, அது சாதாரணமாக நினைக்காதீங்க. உங்களுக்கு ரோட்டோரங்களில் கிடைச்சதுன்னா வேரோட புடுங்கிட்டு வந்துருங்க. சொட்டை தலையில கூட ஈஸியாகவே முடி முளைக்க வச்சிருங்க இந்த கீழாநெல்லியோட வேறு. கீழாநெல்லியோட இலை, தண்டு, வேர் எல்லாமே நம்ம எண்ணெயோட சேர்த்து காய்ச்ச போறோங்க. இது கூட இன்னும் ஒரு சில பொருட்கள் சேர்த்து தான் காய்ச்ச போறோம். இந்த கீழாநெல்லி எண்ணெய் பார்த்தீங்கன்னா உடல் சூட்டை குறைக்கும். இந்த வெயில் டைம்லலாம் இது ஒரு சூப்பரான ஆப்ஷனே சொல்லலாம். சில பேர் வந்து உடல் சூட்டாட ரொம்பவே முடி கொட்டி போயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உடம்புல நிறைய விதமான பிரச்சனைகள் ஏற்படுத்தும், பசி எடுக்காது. இந்த கீழாநெல்லி ஆயிலை ரெகுலராக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வாங்க, உங்க உடல் சூடு சூப்பராகவே கண்ட்ரோல் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் முடி கொட்டின இடத்துல சூப்பராகவே முடி முளைக்குங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஹெர்பல் ஹேர் ஆயில் இருக்கு இல்லைங்களா, அதுல தேர்ட்டி டூ ஹெர்பல்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோங்க. முடி சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் ஒரு சொல்யூஷனுங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணும். ஹேர் ஃபால் ஆன இடத்துல உங்களுக்கு நியூ க்ரோத் இருக்கும். அதே மாதிரி பொடுகு தொந்தரவை கண்ட்ரோல் பண்ணும், இளநர பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணும். இதுவே கரும்பூலா ஹேர் ஆயில் இருக்கு இல்லைங்களா, நரமுடி பிரச்சனையை சூப்பராகவே கண்ட்ரோல் பண்ணுங்க. சின்ன வயசுலேயே உங்களுக்கு நரமுடி வந்துருச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த ஆயிலை ரெகுலராக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வர வர உங்களுக்கு வேர்ல இருந்தே நரைமுடி சூப்பராகவே கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். நம்ம ப்ரிப்பேர் பண்ற ஹேர் ஆயிலுக்கு தேவையான ஹெர்பல்ஸ் எல்லாமே பச்சை இலைகளாக தான் நம்ம எண்ணெயில சேர்க்கிறோங்க. எந்த ஒரு பொடியுமே நம்ம ஆட் பண்ணி செய்யல.
ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தேவையான மூலிகை எல்லாமே அலைஞ்சு திரிஞ்சு தேடி கண்டுபிடிச்சி ஃப்ரெஷ்ஷான மூலிகையை எடுத்துகிட்டு வந்து அதை வாஷ் பண்ணி அதுக்கப்புறமா தான் நாம வந்து எண்ணெயில் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுறோங்க. ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான ஹேர் ஆயில் தாங்க. எந்தெந்த மூலிகை எந்தெந்த எண்ணெய்க்கு தேவைப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஹேர் ஆயில் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோங்க. நம்மக்கிட்ட ஹேர் ஆயில் மட்டும் இல்லைங்க, ஹேர் பேக், சீகக்காய், ஃபேஸ் பேக், நலுங்கு மாவு, இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுமே ஹெர்பலை யூஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. ஸோ எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுத்துட்ருக்கு. கஸ்டமர் ஆல்ரெடி யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் நிறைய அனுப்பிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே வீடியோவோட நான் ஒவ்வொரு வீடியோவிலும் அட்டாச் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட வாங்கின கஸ்டமர் ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறதுக்காக பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்றாங்க. ஸோ அது மூலியமா நமக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்து இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ஹேர் டை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஃபேஸ் மாஸ்க்குங்க. நம்மளோட golden face mask powder, magic பவுடர்னே சொல்லலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அரை எலுமிச்சப்பழ சாறை வந்து பிழிஞ்சு விட்டுக்கிட்டாங்க. எலுமிச்சப்பழத்துக்கு பதிலாக நீங்க தக்காளி ஜூஸ், உருளைக்கிழங்கு சாறு, பால், மோர், தயிர், அப்படி இல்லைன்னா வெறும் தண்ணி எடுத்துக்கலாம். அரிசி கலஞ்ச தண்ணி, சோறு வடிச்ச கஞ்சி, ரோஸ் வாட்டர் எது வேணாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிட்டு முகத்துல டேரெக்டாக நீங்க அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்றதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா தண்ணி வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்க வாஷ் பண்ணிக்கலாம். ஃபேஸ்ல அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், தோல் சுருக்கம் இல்லாம பார்த்துக்கும், பிம்பிள்ஸ் பிரச்சனை வராம பார்த்துக்கும், இருந்தாலுமே உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும். பிம்பிள்ஸ் மார்க் அந்த டாட் டாட் டாட்டா இருக்கும் இல்லைங்களா பிளாக் கலர்ல, அது எல்லாமே உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும். கண்ணு கருவளையம் சரியாகும், கழுத்துல கருப்பா இருக்க பிரச்சனை சரியாகும். முக்கியமான விஷயம் உங்களுக்கு கலரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குங்க. மங்கு பிரச்சனை இருந்தா உங்களுக்கு சரியாயிடுங்க. இதுல கொஞ்சம் கூட கெமிக்கல் அப்படிங்கறத சேர்க்கலங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பல்ஸ் தான். வாசனையே செமையா இருக்குங்க. வாரத்துல ஏழு நாளுமே இந்த மாஸ்க்கை நீங்க போட்டுக்கலாம். இதனால உங்களுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும். இந்த சம்மரை சமாளிக்கணும், வெயில்ல நல்லா அலைஞ்சு திரிஞ்சிட்டு வரேன், எங்களுக்கு கடைக்கு ஷாப்பிங் போயிட்டு வரேன் அப்படின்னா ரொம்ப முகம் டேன் ஆகி இருக்கும், ரொம்ப அழுக்கு பிடிச்சிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சமயங்கள்ல வீட்டுக்கு வந்த உடனே இந்த ஃபேஸ் மாஸ்க்கை போட்டு பாருங்க, சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும்.
நெக்ஸ்ட்
நம்மளோட ஹேர் பேக்குங்க. ஹேர் பேக் ரெடி பண்றதுக்கு என்னென்ன யூஸ் பண்றோம் அப்படின்னு பார்த்தலாம். நல்லா முதல் தரமா இருக்கக்கூடிய சீகக்காய் வந்து நாட்டு மருந்து கடையில இருந்து பார்த்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்துருங்க. அதை உடைக்கும் போதே இந்த மாதிரி சவுண்டு வருங்க. முக்கியமாக அதோட கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ரெட் கலராக இருக்கும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா இந்த ஹேர் பேக்கை ரொம்ப நாளைக்கு வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். சீகக்காயை பார்த்தீங்கன்னா அடியில் ஒரு துணி போட்டு காய வச்சிங்க அப்படின்னா ஒரே நாளில் நல்லா காஞ்சி மொறு மொறுன்னு கிடச்சிருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு வந்து எடுத்திருக்காங்க. இதையுமே ஒரு நாள் நல்ல வெயிலில் காய வச்சிங்கன்னா வாயில் போட்டு பார்க்கும் போதே உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அது கூடவே கொஞ்சமாக கடலைப்பருப்பு, பச்சரிசி, வெந்தயம், கார்போக அரிசி இது எல்லாமே சேர்த்து நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெயிலில் காஞ்சதை யூஸ் பண்ணும் போது நமக்கு சீக்கிரமாக வண்டு பிடிக்காம இருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாமலும் இருக்கும். இது கூடவே வெட்டிவேர் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். ரோஸ் பெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூடவே மகிழம்பூவும் சேர்த்துருக்காங்க. மகிழம்பூ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் முடியை ரொம்ப ரஃப்பாக வச்சுக்காம நல்லா ஷைனிங்காக வச்சுக்கும். இது கூடவே பார்த்தீங்கன்னா காஞ்ச நெல்லிக்காய், வெள்ளை வெள்ளையாக இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா பூலாங்கிழங்கு. இது வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. காஞ்ச நெல்லிக்காய், மழை நெல்லிக்கான்னு பெருசாக சொல்லுவாங்க இல்லையா, அது ஆம்லா, அதுதான் வந்து காய வச்சு எடுத்திருக்கோம். அடுத்து ஒன்றரை கிலோ அளவுக்கு பூந்தி கொட்டை வந்து எடுத்திருக்காங்க. இந்த பூந்தி கொட்டையில காய வைக்கிறது தாங்க கஷ்டம். நல்லா பசத்தன்மையாட்டம் இருக்கும். அதை நல்லா வெயிலில் தரையோட தரையாக போட்டிங்க அப்படின்னா ரெண்டு நாள்லேயே நல்லா காஞ்சி போயிடுங்க.
இதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டை இருக்கும். அந்த கொட்டையை உடச்சி எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து ஹேர் பேக் ரெடி பண்ண போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒன்று ஆரஞ்சு தோல், அப்படி இல்லைன்னா எலுமிச்சம் தோல் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பொடுகு பிரச்சனை வராமல் பார்த்துக்கும். இந்த புழுவெட்டு பிரச்சனையெல்லாம் வந்து சூப்பராக கண்ட்ரோல் பண்ணுங்க. இது கூடவே நான் வசம்பு வந்து எடுத்திருக்கேன். ஹேர் பேக்லாம் மொத்தமாக நீங்கள் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வசம்பு சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. நமக்கு சீக்கிரம் கெட்டு போகாமலும் இருக்கும். அதே சமயம் மண்டையில் பேன் தொந்தரவு இல்லாமலும் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அரப்பு எடுத்திருக்கேங்க. அரப்புமே பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. அரப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டியாகவும் கிடைக்கும், சில இடங்கள்ல பேக்கெட் மாதிரி தூளாகவும் கிடைக்கும். முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஆவாரம் செடி நிறைய இருக்குது. ஸோ எங்கள் அப்பா கிட்ட சொல்லி நான் பறிச்சுட்டு வந்து காய வச்சு இந்த மாதிரி பொடி பண்ணி வீட்டில் வச்சுருக்கேங்க. தேவைப்படும் போது எடுத்து ஹேர் பேக்கில் ஃபேஸ் பேக்கில் ஃபுல்லாகவே ஆட் பண்ணிப்போம். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரிஜினல் ஆவாரம் பூ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. அரப்பு சொன்னேன் இல்லைங்களா, பவுடர் ஃபார்மில் இந்த மாதிரியும் கிடைக்கும், சில இடங்களில் இலைகளாகவும் கிடைக்கும். உங்களுக்கு எந்த மெத்தடில் கிடைக்குதோ அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அரப்பும் பார்த்தீங்கன்னா ஹேர் பேக்குக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நெக்ஸ்ட் இந்த பூந்தி கொட்டையை இந்த மாதிரி ஒரு சுத்தியில வச்சு உடச்சிங்கன்னா உள்ளே வந்து கருப்பு கலரில் உருண்டையாக கோலி குண்டு மாதிரி நமக்கு ஒரு கொட்டை இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம ஹேர் பேக் அரைக்கணும். இந்த கொட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட் வருங்க. நமக்கு பூந்தி கொட்டையில் இந்த கொட்டை தான் ரொம்ப வெயிட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட என்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை, குப்பை மேனி, கீழாநெல்லி, வேப்ப இலை, கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி பூ, இது எல்லாமே நல்லா காய வச்சு சேர்த்துருப்போங்க. கையில் இந்த மாதிரி நசுக்கி பார்க்கும் போதே மொறு மொறுன்னு சவுண்டு கிடைக்கணும். அப்போ தான் வந்து மிஷினில் அரைச்சி தருவாங்க. அப்போ தான் நமக்கு கெட்டு போகாமலும் இருக்கும். இது கூடவே பேரலாக பார்த்தீங்கன்னா கோல்டன் ஃபேஸ் மாஸ்க்கு தேவையான எல்லா பொருட்களுமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ அது ரெண்டையுமே கொடுத்து நம்ம அரைச்சிட்டு வர போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினஞ்சு கிலோவுக்கு தேவையான அளவு வந்து நான் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ ஆறு கிலோன்னு வச்சு வாரம் வாரம் அரைக்கிற மாதிரி இருந்தது. சரி மந்த்லி ஒன்ஸ் நம்ம அரைக்கிற மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாகவே நான் வந்து பேக் பண்ணி அரைக்க கொடுத்துட்டேன். மிஷினில் அரைச்சிட்டு வந்த உடனே ரொம்ப பவுடர் ஃபார்மில் சூப்பராக அரைச்சி கொடுத்துருந்தாங்கங்க. பாருங்கள், நமக்கு ஷீகக்காயும் நல்லா அரைச்சி வந்துருச்சு. அதே சமயம் நமக்கு ஃபேஸ் மாஸ்க்கும் வந்து சூப்பராக அரைச்சி கிடச்சிருச்சு பாருங்க. இந்த ஃபேஸ் மாஸ்கில் என்னென்ன பொருட்கள் ஆட் பண்ணியிருக்கோம், எந்தெந்த மெத்தடில் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க வந்தீங்கன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. பிம்பிள்ஸ் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கும், கண்ணு கருவளையம், கழுத்து கருப்பாக இருக்கிறது எல்லாமே சரி பண்ணி கொடுத்துரும். முக்கியமாக உங்களோட கலரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குங்க. சரி, இப்போ வாங்க இந்த ஹேர் பேக் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். இது ஹேர் பேக்னு சொல்லலாம், ஷீகக்காய் பொடின்னு சொல்லலாம். ஷாம்புக்கு பதிலாக இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு இந்த ஹேர் பேக் வந்து எடுத்துக்கோங்க. சோறு வடித்த கஞ்சி இருக்கு இல்லைங்களா, அது ஆடையோடு இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட இல்லைன்னா அரிசி களைஞ்ச தண்ணி அந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ணும் போதே எந்த அளவுக்கு நுர வருதுன்னு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சொல்கிறாங்க ஷீகக்காய் யூஸ் பண்ணும் போது எங்களுக்கு நுரையே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரிஜினல் ஷீகாக்காயில் நுரை வராதுங்க. கடையில் விற்கிற ஷீகாக்காயில் கண்டிப்பாக நுரைக்காக கெமிக்கல் சேர்த்துருப்பாங்க. அதுதான் நல்லதுன்னு நீங்கள் நினச்சி யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சீகாக்காயை பாரம்பரியமாக அரைச்சி யூஸ் பண்ணுறவங்க கிட்ட கேட்டு பாருங்கள். ஒரிஜினல் சீகாக்காய் பொடியில் நுரை வராது. ஆனால் எண்ணெய் பிசுக்கும் அழுக்கும் சூப்பராகவே போயிடுங்க. முடி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் சூப்பராகவும் க்ரோத் இருக்கும். பேன் தொந்தரவு, ஈர் தொந்தரவு அந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்க. நல்ல ஒரு வாசனை ஒரு நாலு நாள் வரைக்கும் நம்ம முடியல அப்படியே இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த ஹேர் பேக்கை நல்லா வந்து கஞ்சி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலுமே அது உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பொடி எடுத்திங்கன்னா அதை ஒரு நாலு பேர் யூஸ் பண்ணுற மாதிரி நமக்கு கிடைச்சிருங்க. இவ்வளோ நாள் நான் ஷாம்பு தான் யூஸ் பண்ணேன், எனக்கு ஷீகக்காய் யூஸ் பண்ண பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இதை ஒன் மந்த் கண்டினியூஸாக பல்ல கடிச்சிக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஷாம்பு பக்கமே போக மாட்டீங்க. அந்தளவுக்கு உங்கள் ஹேரில் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். கையில் பாருங்கள், தேய்க்கும் போதே நல்ல ஒரு வளவளப்பு தன்மை இருக்குது. என்னோட குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஷீகக்காய் தான் நாங்கள் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோங்க. முடியும் நல்லா சாஃப்டாக, ஷைனிங்காக, சில்கியாக இருக்குங்க. பாருங்கள், குழந்தைங்க குளிச்சுட்டு வந்துட்டாங்க. ஈரத்தில் பார்த்தீங்கன்னா முடி ஃபுல்லாகவே இந்த தூள் தூளாக அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கும் பவுடர் ஃபார்மில். முடி நல்லா காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நல்ல ஒரு வாசனை இருக்குங்க முக்கியமாக இந்த ஷீகாக்காயில். குழந்தைங்களுக்கு ஆரம்பத்திலே இந்த ஷீகாக்காய் யூஸ் பண்ண கற்றுக் கொடுத்துருங்க. அப்போ தான் அவங்க ஷாம்பு பக்கமே போக மாட்டாங்க. முடி சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுங்க. இன்ஃபேக்ட் நரமுடி கூட வரவே வராது. பாருங்க, முடி நல்லாவே காஞ்சிருச்சு. எந்த அளவுக்கு சாஃப்டாக, சில்கியாக, ஷைனிங்காக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஷாம்பு போட்டு குளிச்சா இந்த மாதிரி ரிசல்ட் கிடைக்கவே கிடைக்காதுங்க. முக்கியமாக இதில் குப்பை மேனிலாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அந்த இச்சிங் ப்ராப்ளம் இருந்தால் கூட சரியாயிடும். நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே hundred percent natural, hundred percent home மேடுங்க. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. சொட்டை தலையில முடி முளைக்கணுமா? என் தலை வழுக்கையாயிடுச்சு, முடியே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? கவலையே விடுங்க. இந்த ஹேர் பேக்கை வாரத்துக்கு மூணு முறை தலையில அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணுங்க. சூப்பராக உங்களுக்கு முடி முளைக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த ஹேர் பேக் ரெடி பண்றதுக்கு வெற்றிலை வந்து ஒரு நாலு எடுத்துக்கிட்டேன், நாலஞ்சு தேங்காய் பீஸ் எடுத்துக்கிட்டேன், கீழாநெல்லியோட வேர் பகுதி, தண்டு பகுதி, இலை பகுதி எல்லாமே சேர்த்து மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் நம்மளோட ப்ராடக்ட்ஸ் ஹெர்பல் ஹேர் ஆயில், கரும்புல ஹேர் ஆயில், கீழாநெல்லி ஹேர் ஆயில், வேம்பலம்பட்டை hair oil, hair pack, face pack, shikakai பொடி, நலுங்கு மாவு, ஹேர் டை எது வேணும்னாலுமே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை உடனே சரி பண்ணிக்கோங்க. முக்கியமாக எந்த ஒரு சைட் எஃபெக்டும் இல்லாமல்.
நெக்ஸ்ட் நம்மளோட சஞ்சீவினி ஹெர்பல் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக சேல் ஆகிட்டு இருக்குங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நம்மளோட யூடியூப் சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி நம்மளோட ஹெர்பல் ப்ராடக்ட்ஸுக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கங்க. நம்ம கிட்ட ஆரம்பத்தில் வாங்கி யூஸ் பண்ணவங்க எல்லாமே திரும்ப எங்களுக்கு வேணும் வேணும்னு கேட்கும் போது தான் நம்மளோட பிஸ்னஸ் வந்து சக்ஸஸாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத என்னால் உணர முடியுதுங்க. ஏன்னா நல்ல ரிசல்ட் கிடைச்சதுனால தான் நம்மக்கிட்ட திரும்ப திரும்ப நம்மளோட கஸ்டமர் வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட சஞ்சீவினி ஹெர்பல் நலங்கு மாவுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்குங்க. ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குங்க. நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அந்த பிம்பிள்ஸ் மார்க்லாம் போயிடுச்சு, கழுத்தில் இருக்கக்கூடிய கருப்பு கருவளையம் எல்லாமே எனக்கு கொட்டி போயிடுச்சு. நம்மளோட சஞ்சீவினி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இப்போ ஆஃபரில் போயிட்டு இருக்குங்க. பொங்கல் ஆஃபர் முடிஞ்சு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்மளோட கஸ்டமர் எல்லாமே இன்னும் கொஞ்ச நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஆஃபர் போயிட்டு தாங்க இருக்குது. உங்களுக்கும் நம்மளோட ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்க.
இன்னொரு மெத்தட் சொல்லட்டுமாங்க? நம்ம பூஜை அறையில் யூஸ் பண்ணக்கூடிய கற்பூரம் மட்டும் இருந்தால் போதுங்க, எலியை ஓட ஓட விரட்டி அடிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு வந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக மிளகுத்தூள் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூளோட காரத்துக்கு நமக்கு எலித்தொல்லை அப்படிங்கிறது சூப்பராகவே கண்ட்ரோல் ஆகுங்க. இப்போ பூஜை அறையில் யூஸ் பண்ணக்கூடிய கற்பூரம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கற்பூரத்தை பொடி பண்ணி அதில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கற்பூரத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து இந்த கோதுமை மாவை சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம சின்ன சின்ன பாலாக உருட்ட போகிறோங்க. எதுக்காக எப்போ பாரு சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, பால் உருட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம உருட்டி வச்சிருக்க இந்த பாலுக்குள்ளே ஒரு பீஸ் அளவுக்கு கற்பூரத்தை உள்ளே வச்சிடலாங்க. கற்பூரம் இல்லைன்னா நாப்தலின் பால் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தர்மாக்கோல் பீஸ் இருக்கு இல்லையா, அதை கூட கட் பண்ணி இந்த மாதிரி உள்ளே வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் நம்ம வைக்கும் போது அந்த எலி அந்த உருண்டைகளை சாப்பிடும் போது கற்பூரம் வயிற்றுக்குள்ளே போகும்போதும் அதுக்கு ஒரு மாதிரி எரிச்சலை ஏற்படுத்தும். தர்மாக்கோல் உள்ளே போகும்போது அதுக்கு ஜீரண கோளாறு ஏற்பட்டு மூச்சடைப்பு ஏற்படுங்க. நெக்ஸ்ட்டு ஸோ அது வீட்டை விட்டு வெளியில் ஓட தான் பார்க்கும். சின்ன கேப் இருந்தாலுமே நம்ம வீட்டை விட்டு வெளியில் ஓடி போயிடுங்க. இது நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் மேலே நாட்டு சர்க்கரையை தூவி விட்டுட்டீங்க அப்படின்னா அதோட வாசத்துக்கு எலி எங்கே இருந்தாலும் மோப்பம் பிடிச்சிட்டு வந்துடுங்க. ஏன்னா எலிக்கு மோப்ப சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். கற்பூரத்துக்கு பதிலாக வேற என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எக்ஸ்பைரி ஆன டேப்லெட்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து சின்ன சின்ன பீஸாக உடச்சி அதுக்குள்ளே வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா எலிக்கு வந்து வயிறு உபாதைகள்லாம் ஏற்படும். ஸோ வீட்டை விட்டு அது வெளியில் ஓடி போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.